அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். இந்தியா சுதந்திரம் அடையாத பொழுது நாடகங்களிலும் திரைப்படங்களிலும் சுதந்திர உணர்வு மக்களுக்கு எடுத்துரைக்கப்பட்ட போது பல நாடகங்களும் திரைப்படங்களும் தடை செய்யப்பட்டன. அதை மீறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த அனைத்து தமிழ் திரைப்படங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் சுபத்ரா பரிணயம் என்ற படமாகும். இந்த படத்தை அன்று தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்களில் முன்னோடியாக இருந்த சாமி கண்ணு வின்சென்ட் என்பவர் தயாரித்திருந்தார். அவர் கோயம்புத்தூரில் உள்ள வெரைட்டி ஹால் டாக்கீஸ் என்ற திரையரங்கை வைத்திருந்தார். இந்த படம் கல்கத்தாவில் உள்ள பயோனியர் ஸ்டுடியோவில் படமாக்கப்பட்டது. மேலும் சில பெங்காலி மற்றும் தமிழ் படங்களை வெற்றிகரமாக இயக்கிய பிரபுல்லா கோஷ் என்பவர் இயக்கியிருந்தார். பால் பிரிக்ஸ் மற்றும் பில் மேயர் பெர்கின் ஆகிய இருவர் ஒளிப்பதிவை செய்திருந்தார்கள். பதினேழாயிரம் அடியில் எடுக்கப்பட்ட சுபத்ரா பரிணயம் என்ற திரைப்படம் இருபத்தி ஏழு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து அன்று வெளியானது. இப்படத்தின் கதை என்னவென்றால், மகாபாரதத்தின் நாயகர் கிருஷ்ணன் தனது சகோதரி சுபத்ராவை அர்ஜுனனுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவெடுக்கிறார். ஆனால் கௌரவர்களின் கூட்டாளியாக அவர்களின் மூத்த சகோதரர் பலராமன் அவளை துரியோதனுக்கு திருமணம் செய்து வைக்க எண்ணுகிறார். இருப்பினும் கிருஷ்ணன் சுபத்ராவை அர்ஜுனனுக்கே திருமணம் செய்து வைத்து அவர்களை ஒரு தேரில் அனுப்பி வைக்கும் பொழுது பலராமனும் துரியோதனனும் திருமண ஜோடியை பிடித்து சிறையில் அடைக்கிறார்கள். கதையில் பல திருப்பங்களுக்கு பிறகு பலராமன் திருமணத்தை ஏற்று தம்பதிகளை ஆசீர்வதிப்பதாக படம் முடிகிறது. இந்த படத்தில் சுப்பையா பாகவதர் அர்ஜுனனாக நடித்தார். டி எஸ் வேலம்மாள் சுபத்ராவாக நடித்தார். இவர்களின் நடிப்பை ரசிகர்கள் வெகுவாக ரசித்தார்கள். அது மட்டுமன்றி நாடகத்திலிருந்து முதன் முதலாக நகைச்சுவை வேடமான பப்பூன் வேடம் இந்த படத்தில்தான் இணைக்கப்பட்டது. நகைச்சுவைக்காகவும் இந்த படத்தை மக்கள் மிகவும் கூட்டம் கூட்டமாக சென்று பார்த்து ரசித்ததாக வரலாறு சொல்கிறது. இந்த பப்பூன் வேடத்தில் நடித்த நடிகர்கள் சண்முகம் மற்றும் கணேஷ், காசி விஸ்வநாத் மற்றும் ராமசாமி என்ற நால்வர் பப்பூன் வேடத்தில் அற்புதமாக நடித்து ரசிகர்களை கவர்ந்தார்கள். இந்த சுபத்ரா பரிணயம் பாக்ஸ் ஆபீஸில் பெரிய வசூலை வாரி குவித்தது. இந்த படத்திற்கு இசையமைப்பாளர் என்று யாரும் இல்லை. இப்படத்தில் நடித்த நடிகர் நடிகையர்களே நாற்பத்தைந்து பாடல்களையும் பாடியிருக்கிறார்கள். அந்த பாடல்கள் பக்தி இலக்கியங்களிலிருந்து நேரடியாக எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஸ்டுடியோ இசைக்குழுதான் பின்னணி இசையை அமைத்திருக்கிறது. இப்படி தமிழில் முதல் காதல் ஜோடியை சேர்த்து வைக்கும் கதைக்களத்தினை கொண்ட முதல் படம் மற்றும் நகைச்சுவைக்கு தனிப்பகுதியாக எடுக்கப்பட்ட முதல் பப்புன் நகைச்சுவை படமும் இந்த சுபத்ரா பரிணயம் என்ற திரைப்படம்தான் என்பதை சொல்லிக்கொண்டு, அடுத்ததாக இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த மற்ற படங்களை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.